MuVids சந்திக்கிறேன். நான் உங்கள் முபசிர். இன்று உலகம் முழுவதுமாக பேசப்படுகின்ற விடயம் வெனிசுலாவின் தலைவர் மதுரா அவர்களை உலக ஏகாதிபத்திய நாடு அமெரிக்கா தன்னுடைய இராணுவத்தை பயன்படுத்தி கைது செய்திருக்கிறது என்பது பற்றி தான் எல்லோரும் பேசிக்கொள்கிறோம். இன்னொரு விடயம் இருக்கிறது. இந்த சைனா போன்ற நாடுகளை ஆதரித்து சைனா போன்ற நாடுகளின் ஏகாதிபத்திய கனவுகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இந்த வெனிசுலா போன்ற நாடுகள் அமெரிக்கா போன்ற நாடுகளை எதிர்த்து முன்வந்து தைரியமாக செயற்படுவதனால தான் இந்த அமெரிக்கா போன்ற நாடுகள் அமெரிக்கா வெனிசுலா போன்ற நாடுகளை இல்லாமல் செய்கிறது, குண்டு வீசுகிறது, தன்னுடைய நாட்டு தலைவர்களை கைது செய்கிறது போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடுகிறது. இந்த நேரத்தில் இந்த சைனா போன்ற நாடுகள், இந்த சைனா எஸ்பெஷலி தண்ட ஏகாதிபத்திய கனவுகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி மாத்திரமே செயற்பட்டு வார. வெனிசுலாட கடற்கரையை கடந்த 2 மாசமா அமெரிக்கா கப்பல் படைய போர்க்கப்பல்கள் சூழ்ந்து இருந்திருக்கு. வெனிசுலாட கடற்கரையை கடந்த 2 மாசமா அமெரிக்க போர்க்கப்பல் தான் கண்காணிச்சு கொண்டு வந்துருக்கு, ஃபுல்லாக ரவுண்ட் அப் பண்ணிருக்கு. ஆனால் இதுக்கு எதிராக சைனா எங்கேயாவது குரல் கொடுத்திருக்கா? தண்டை நம்ம நாட்டில் இருக்கிற இந்த கம்யூனிஸ்டுகள் சொல்கிற மாதிரி இன்னொரு விஷயம், சைனா வந்து நம்மட பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான ஒரு நாடும் இல்லை. பாலஸ்தீனத்தில் இருக்கிற மேற்கு கரையில் இருக்கிற மக்களை இல்லாமல் செஞ்சு அங்கே யூதர்களை குடியமர்த்துற ஒரு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடக்குது. அங்கே கூடுதலாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிற வேலை செஞ்சு கொண்டு இருக்கிற கம்பெனி சைனா கம்பெனி எல்லாம். இதான் சைனான செயற்பாடு. சைனா தண்டை ஏகாதிபத்திய கனவுகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி எந்த அளவும் போகும். இஸ்ரேல் நாட்டில் பாதுகாப்பு படையிற கண்காணிப்பு நடவடிக்கைகளில் கூடுதலாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிற நாடு சைனா. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட், அந்த எக்யூப்மெண்ட், அது எல்லாத்துக்கும். இன்னொரு விஷயம், 2017ஆம் ஆண்டு வெனிசுலா நாட்டுக்கும் சைனாக்கும் இடையில பெட்ரோலிய வியாபாரம் ஆரம்பமானது. அந்த வியாபாரம் சைனாட நாணயத்திலான் நடக்கணும் என்றது உடன்பாடு. இதனால 2000 ஆண்டு காலப்பகுதியில் வெனிசுலாவில் இடம்பெற்ற இந்த உலகமயமாக்கம், இந்த குளோபலைசேஷன், மற்றது இந்த ஏகாதிபத்திய நாடுகளின் சுரண்டலுக்கு எதிராக அந்த நாட்டில் இருக்கிற இடதுசாரி தலைவர் சாவேஸ் என்று நினைக்கிறேன், ஆமாம், அவரின் தலைமையின் பெரிய ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் வெனிசுலா மக்கள் நிறைய நன்மைகள் அடைந்தார்கள் இந்த உலகமயமாக்கலுக்கு எதிரான போராட்டத்தில். 2014ஆம் ஆண்டு இந்த சைனாக்காரனோட வெனிசுலா மேற்கொண்ட இந்த ஒப்பந்தம், இந்த பெட்ரோலிய வியாபாரத்தினால 2000ஆம் ஆண்டு போராட்டத்தில் அடைந்த நன்மைகளும் அந்த வெனிசுலா மக்கள் இழந்திருக்கிறார்கள். சைனாக்கு ஆதரவாக இப்போ இந்த பிரிக்ஸ் அமைப்பிலேயும் நிறைய நாடுகளை இணைக்கிறதுக்கு முயற்சிகள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. Brazil, India, China, South Africa, அப்படி பிரிக்ஸ் நாடுகள் ஒரு அமைப்பை கொண்டு வந்து அமெரிக்காவுக்கு எதிராக அமெரிக்கா டாலர் பெறுமதியை குறைக்கணும்ன்றதுக்காக வேண்டி நிறைய முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க. அது நல்லது. அமெரிக்கா போன்ற நாடுகளின் டாலர் பெறுமதி கூடிண்டு போகிறது, அவங்களோட ஆதிக்கத்தால் தான் மற்ற மற்ற நாடுகளுக்கு பெரிய ஆபத்தும் பணவீக்கமும் நிறைய பிரச்சனை இல்லை, அது ஒரு பக்கம். ஆனால் இந்த சைனா போன்ற நாடுகள் இப்படி அமெரிக்கா போன்ற ஏகாதிபத்திய நாடுகளின், அமெரிக்கா மட்டுமில்லை, இந்த ஐரோப்பியாவில் இருக்கிற சில ஏகாதிபத்திய நாடுகளின் தான் தோன்றித்தனமான இந்த இன்னொரு நாட்டின் மீதான போர் தொடுப்புக்கு எதிராக சைனா போன்ற நாடுகள் முன்வர வேண்டும். சைனா எங்கேயாவது குரல் கொடுத்ததை பார்த்தீங்களா? சின்ன ஒரு அறிக்கை அவ்வளவுதான். ஆனால் அந்த இறங்கி வேலை செய்கிற அளவுக்கு இல்லை சைனா. சைனா எப்போதும் தண்ட ஏகாதிபத்திய கனவுகள் நிறைவேற்றுவதற்காக வேண்டி எந்த அளவும் இறங்கி அடிக்கிற ஒரு நாடு. சைனாக்கு ஆதரவாக நம்மள இருக்கிற ஆட்களும் நம்மட கம்யூனிஸ்டுகளும் வந்து ஆதரவாக பெருசா பேசாதவங்கோ. சைனா அப்படி கொண்ட ஒரு நாடு தான். நன்றி.